வணக்கம் உறவுகளே, எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது சித்திரை 1 வந்து நம்மளுடைய தமிழர்களுடைய வருடப்பிறப்பாக கொண்டாடுகிறாங்க. இந்த நல்நாளில் வந்து நம்ம வந்து காலையில் சுத்தபத்தமாக குளித்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு போய் நமக்கு சாமி தரிசனம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதனால தான் நாங்கள் காலையிலேயே 6:30க்கெல்லாம் நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். எப்பயுமே நம்ம அதிகாலையில் தான் நம்ம பண்ணுறது நல்லது. அதே மாதிரி இப்போ இந்த இன்னைக்கு இந்த முறை வருஷம் வந்து காலையில் தான் நல்ல நேரம் 6லேருந்து 7:30 வரைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து மருத்து நீர் எங்களோட ஊரில் வந்து அதுக்கு ரொம்ப விசேஷம். இந்த சித்திரை வருஷ பிறப்பு வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம். காலையில் தலையில் வந்து மருத்து நீர் வச்சு தான் நம்ம தலைக்கு குளிச்சுப்போம். அந்த மாதிரி இந்த வருஷம் எங்களுக்கு ஒரு மருத்து நீர் நல்லபடியாக கிடச்சிது. அதனால் அதை குளிச்சு விட்டு நம்ம வீட்டிலையும் சாமி கும்பிட்டுட்டு இப்போ நம்ம பக்கத்தில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கௌரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ அங்கே நம்ம சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு தான் இப்போ வெளியே வந்து இந்த வீடியோ எடுத்திருக்கேன் உறவுகளே. மறுபடியும் கூற விரும்புகிறேன், எல்லாருக்கும் இனிய சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. இதே மாதிரி எனக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் கொடுத்து உதவுங்க. நன்றி, வணக்கம்.